லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீ பாஷிகானாய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் ஒழுகுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலிங்கயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய எட்டாவது பாசுரம் அறுநூத்தி நாற்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். திருஅழுந்தூர் பாசுரங்களின் வரிசையிலே இது எட்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசேகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் நம வாழி பரகாலன் வாழி கலியன்றி வாழி குடையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்குபுகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. அறுநூத்தி நாற்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். வஞ்சி மருங்குல் இடைநோவ மணந்து நின்று கனவகத்து என் நெஞ்சு நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி அன்ன மெல்லடி நல் பாவைமார்கள் ஆடகத்தின் நச்சிலம்பின் அஞ்சிலம்பின் ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. கடைசி இரண்டடிகள் திருவழுந்தூரின் பெருமை. திருவழுந்தூரில் இருக்கக்கூடிய அழகான பெண்களுடைய பாத சுவடுகள் பஞ்சு போல் இருக்கக்கூடிய அவருடைய பாதங்கள், மிருதுவான பாதங்களை உடைய அந்த பெண்கள் தங்கள் கால்களில் அது இருக்க பொன்மயமான அழகிய சிலம்பங்களில் நின்று அவர்கள் நடப்பதனால் இருக்கக்கூடிய ஆரவாரமானது இடைவிடையாது இருக்கக்கூடிய தெருக்கள் நிறைந்த ஊர் இந்த திருவழுந்தூர் என்று சொல்லுவார். வஞ்சி கொடி என்பது பெண்களுடைய இடையை பற்றி பொதுவாக கவிஞர்கள் கூறுவது. அப்படி அழகான இடையை கொண்ட பெண்களது இடுப்பானது நோகும்படி கலவியிலே ஈடுபட்டு, கனவிலேதான் என நினைத்தால் நினைவிலேயே வந்து என்னுடைய நெஞ்சு நிறையுமாறு நின்று கொண்டிருக்கிற, நான் எப்போதும் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் நின்று கொண்டிருக்கிற நித்தியவாசம் செய்கிற ஊர் இந்த திவ்யதேசமான திருவழுந்தூர் என்று சொல்கிறார். இந்த பாசுரமும் ஆழ்வார் சமாதி நிலையிலே தன்னை காதலியாக நினைத்து பேசுகிற பாசுரம். கனவிலே வந்து பிரிந்து போனவர் மறுநாள் அன்பரோடு நடுவிலே வந்து நினைவிலேயே வந்து தன்னோடு கலவி செய்து தன்னுடைய இடுப்பு நோகுமாறு என்றால் மிகவும் அதிகமான கலவியிலே ஈடுபட்டதனால் அந்த பெண்ணுடைய இடுப்பான நோவெடுக்கும் போது அதை பார்த்து அவர் இப்படிப்பட்டவளுக்கு இப்படி ஒரு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைத்து என்னுடைய மனதுக்குள்ளே வந்து புகுந்திருக்கிறார். நான் எப்போதும் வணங்கி கொண்டிருக்கிற பெருமாள் இருக்கிற ஊர் திருவழுந்தூர் என்று காதலியாக இருந்து தான் கலவியிலே ஈடுபட்டதை கண் கனவிலே ஈடுபட்டதை நினைவிலும் பெருமாளோடு சேர்ந்திருந்ததை பற்றி சமாதி நிலையிலே பேசுகிற பாசுரம். மருங்குல் என்றாலும் இடை என்றாலும் ஒரே வார்த்தை தான். இடுப்புக்கே பெயர் என்றாலும் இரண்டு சொற்களையும் ஒரு சேர பிரயோகித்தது தமிழ் வழக்கு. கை கூப்பி என்று சொல்கிறோம். கூப்பி என்றாலே வணக்கம் சொல்வதால் கை கூப்பி என்று சொல்வது போல ஒரே வார்த்தை தான், ஆனால் இருமுறை பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. இரு வார்த்தைகளாக மருங்குல் என்றாலும் இடை என்றாலும் துறை இடுப்புக்கே பெயர். என்னுடைய இடுப்பு நோகும்படி செய்து விட்டோமே என்று அவனே நினைத்து தான் செய்தது தவறுதான் என்று நெஞ்சு நிறையும்படி அவன் என்னை வணங்க, நான் அவனை வணங்க, இருவரும் ஒருவரோ ஒருவர் கண்டு பிமித்தி நின்றோம். அவன் என் மீது கொண்ட பேரன்பினால் அந்நிலையிலேயே அங்கிருந்து நகர்ந்து போகாமல் நிலைத்து விட்ட என்னுடைய நிலைத்து நின்றுவிட்ட திருத்தலம் தான் இந்த திருவழுந்தூர் என்று பெருமாள் நின்று அருள்பாலிக்கிற ஊர் திருவழுந்தூர் என்று சொன்ன அடுத்த பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். ம வஞ்சி மருங்கு இடைநோவ மணந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சு நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும். பஞ்சு அன்ன மெல்ல நல்லடி நற்பாவை மார்கள் ஆடகத்தின் அஞ்சி அம்மி ஆடகத்தின் அம்சிலம்பின் ஆர்ப்பு போவார் அணி அணியார் வீதி அழுந்தூரே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமியத்து சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நான் உருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.